வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து Mahindra B two seven five D I tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டிங்க. இது இரண்டுமே கொடுத்துற விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra B two seven five D I tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு மாடலுங்க. இரண்டு ஓனர்களில் வண்டி இருந்துட்டு இருக்குதுங்க. இந்த டிராக்டரை நேரில் சென்று வண்டி ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாங்க. இந்த Mahindra B two seven five D I டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது முப்பத்தி ஆறு ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜினுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டாப்பு பெட்டுக்கு இருக்குதுங்க. இருக்கிற கண்டிஷனில் அப்படியே கொடுத்துருவாங்க. வண்டி இன்ஜினு கீரு கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருந்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டரும் பெட்டியும் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு அந்த சேனல் எபவுட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த Mahindra B two seven five D I tractor பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொள்ளாச்சி ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பக்காவான தெளிவான கண்டிஷனில் தான் மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க. வண்டியில் எந்த இடத்துலையும் ஆயில் லீக்கேஜ் எல்லாம் இல்லாமல் நல்ல நிலையில் இருந்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் பார்ட்டி அட்மாஸ்பியரில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அரிசல் பொரிசல் இல்லாமல் நல்ல நிலையில் இருந்துகிட்டு இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டர் கொண்டு முப்பது கத்தி ரோட்டாவேட்டர், அஞ்சு கலப்பை, ஒம்பது கலப்பை பெட்டி ஓட்ட முடியுங்க. நல்ல அதிசிறந்த மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க. டிஐனாவே உங்களுக்கு அனைவருக்குமே தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. டைரக்ட் இன்ஜெக்ஷன் கொண்ட வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவான கண்டிஷனில் தான் மெயின்டெனன்ஸ் பண்ணி ஓட்டிக்கிறாங்க. வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டிங்க. பெட்டியுமே நல்ல தரமான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குதுங்க. பெட்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. பெட்டியினுடைய இரண்டு டயர்களுமே நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. ஒற்றை கதவு பெட்டிங்க. நல்லா ஹெவி டைப் கொண்ட பெட்டிங்க. கம்பெனி பெட்டிங்க. கம்பெனி நேம் சீனில் பின்னாடி தெளிவாக தெரியுமா வியூ பண்ணுறேன் பார்த்துக்குங்க. இந்த வண்டியும் பெட்டியும் சேர்த்து தான் கொடுத்துறேன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. இரண்டுமே பார்க்க வேண்டிய இடம் பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் கொடுமுடி அருகில் தான் ஒரு விவசாயிகிட்ட இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தரமான கண்டிஷனுங்க. பெட்டியுமே தரமான கண்டிஷனுங்க. பெட்டியினுடைய நேம் பிளேட்டெல்லாம் தெளிவாக வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. எஸ்ஜிடி டெய்லருங்க, ஸ்ரீ கௌரி டெய்லருங்க. நேம் சீலே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணுறேன் பார்த்துக்குங்க.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் போட்ட பெட்டிங்க. நல்லா ஹெவி டைப்பில் இருக்கக்கூடிய பெட்டிங்க. பெட்டியினுடைய பேக் டோரெல்லாம் தெளிவாக தெரியுமா வியூ பண்ணுற பார்த்துக்குங்க. இந்த டிராக்டரும் பெட்டியும் சேர்த்து கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஆறாயிரம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த B two seven five D I engine tractor கூட இந்த பெட்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளை மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.